சிக்கன் மட்டன் சுவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான மீன் வறுவல் தாங்க வந்து நான் செஞ்சு காமிக்க போறேன். இந்த மாதிரி மசாலா மட்டும் நீங்க வீட்டில் ஒரு முறை ரெடி பண்ணி வெள்ளை வாவல் மீனை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம செம்ம டேஸ்டா வேற லெவலா இருக்கும். அவ்வளோ ஒரு டக்கரா ஃபிஷ் ஃப்ரை தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போறேன். ஸோ வாங்க, இவ்வளோ ஒரு டேஸ்டான மீன் வறுவல் வாவல் மீன் வறுவலை எப்படி வந்து தோசைக்கல்ல மசாலா உதிராம ஒட்டாம வீட்டிலேயே தயார் பண்ணலான்றதை பார்த்திடலாம். இந்த மீன் வறுவல் வந்து பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் செம்ம செம்ம டேஸ்ட்னு தான் சொல்லணும். அப்படியே கறி போல செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாவல் மீன் தான் சந்தையில் வாங்கினேன். நிறைய மீன் இருந்துச்சு. இந்த வெள்ளை வாவல் மீன் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒரு கிலோ நானூறுரூபா சொன்னாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு கிலோ நல்லா ஃப்ரெஷ்ஷான வாவல் மீன் வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த மீனை வந்து நான் வீடியோக்காக அங்கே கட் பண்ணாமல் வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அங்கே கட் பண்ணால் இன்னும் ஸ்லைஸாக சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் வீட்டிலே வந்துட்டு கத்தியை வச்சு மெலிஸ் மெலிஸாக வந்து கட் பண்ணிட்டேன். ஒரு கிலோ வாவல் மீனில் பார்த்தீங்கன்னா தலையை மட்டும் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு பீசஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது இந்த வெள்ளை வாவல் மீன் வந்து வேற லெவலாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இதில் அரை கிலோ மீன் எனக்கு கிடைச்சது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் நான் எடுத்துட்டு ஒரு லெமனு. ஸோ இதை ஒவ்வொன்றா வந்து நம்ம போட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாய் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிப்பு சுவைக்காக இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் கிடைக்கும். ஏன்னா நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் கலருக்காக போட்டிருக்கோம். ஃபுட் கலர் தேவையில்லை. தேவைன்றவங்க நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலைகள் கொஞ்சம் இதில் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டுட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். சாதாரணமாக எந்த மீன் நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் இந்த வெள்ளை வாவல் மீனை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். நானே வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் தான் சரி வந்து இதை செஞ்சு பார்த்தேன். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைக்காது. இது ஒரு சீசன் டைமில் தான் இந்த வந்து வெள்ளை வாவல் மீன் கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், மசாலா எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து அதில் வந்து அப்படியே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் இல்லை ஒரு இலையை போட்டு நம்ம அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக மீன் வந்து நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ தோசைக்கல்ல தான் நான் வந்து எண்ணெய் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சில பேர் வந்து கடாயில் கூட சேர்த்துக்குவீங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மேட்ச் ஆயிருச்சு. ரெண்டு மணி நேரத்துல ஃப்ரீசர்ல எல்லாம் வைக்க தேவையே கிடையாதுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு மீன்களாக போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். தோசைக்கல்ல நம்ம மீன் வறுவல் செய்யறதுனால நமக்கு கால் லிட்டருக்கு கம்மியாகவே தாங்க நமக்கு வந்து எண்ணெய் வந்து தேவைப்படும். நமக்கு அதிகமாக தேவைப்படாது. இது ஆப்ப கடாயில் இல்லை வந்து நான்ஸ்டிக்கில் நீங்கள் வந்து எதில் வேணாலும் போட்டு ஃபிஷ்ஷை பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அதே டைம் வந்து எண்ணெய் வந்து அந்த எண்ணெயை வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைக்க முடியாமல் வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் தோசைக்கல்லே போட்டு பொரிச்சிட்டேன். ரொம்ப இப்போ இந்த மீன் மசாலா பாருங்கள், தோசைக்கல்ல கொஞ்சம் கூட ஒட்டாமல் உதிராமல் வருது. நம்ம கடையில் ஒவ்வொரு மீன் வறுவல் பாக்கெட்டும் நம்ம எப்படி வாங்கி செஞ்சாலும் இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து உள்ள பொருட்களை வச்சு நீங்கள் ரொம்ப சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி பண்ணி இப்படி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான சுவையான மீன் வறுவல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு வெள்ளை வாவல் மீன் வறுவல் வீடியோ தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இதில் அப்படியே ஒரு லெமனை பிழிஞ்சு நான் வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வேற லெவல் டேஸ்ட்டுங்க. ஸோ நீங்களும் உடனடியாக இதே மசாலாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
Thank you, thanks for வாட்சிங்.